எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்நாள் பார்த்தீங்கன்னா தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளில் ஒரே ஒரு முட்டை மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும், உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனையும் வெளியேற்றி விடலாம். திருஷ்டி, கழிப்பு, அதே மாதிரி ஏவல், பில்லி, சூன்யம், இடுமருந்து, இந்த மாதிரி சொல்லக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்கள் அது அத்தனையும் நீக்கிவிடலாம். அது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்குவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. அதை என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்குது. அமாவாசை நாளில் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யலாம், இந்த வெள்ளிக்கிழமை நாளில் செய்யலாம். இந்த மூன்று நாட்கள் தான் திருஷ்டி எடுப்பதற்கு சரியான நாள். ஏன்னா இந்த மூன்று நாட்களிலுமேயே நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளினுடைய வலிமை சற்று குறைவாக இருக்கும். இப்படி குறைவாக இருக்கக்கூடிய சமயத்தை நம்ம கரெக்டாக திருஷ்டி கழித்து எடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடல்ல இருந்து அந்த திருஷ்டி நீங்கிவிடும். இந்த திருஷ்டியை நீக்குவதற்கு பலதரப்பட்ட வழிமுறைகள் இருக்கு. எக்கச்சக்கமான வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். வரமிளகா, கடுகு, உப்பு இதை வைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை கிழக்கு பார்த்தபடி வெளியிலே நிற்க வச்சு அவங்களுடைய தலையை வலது பக்கமாக மூணு முறை, இடது பக்கமாக மூணு முறை சுற்றி நாம் வந்து எரியக்கூடிய நெருப்பில் போடுறது அப்படிங்கிறது ஒரு முறை. சைவ பலியில் எலுமிச்சங்கனி இருக்கு இல்லையா, ஒரு நன்கு கனிந்த பெரிய எலுமிச்சங்கனியை எடுத்துட்டு ரெண்டாக வெட்டிட்டு குங்குமம் தடவிட்டு அவங்கள வெளியில் கிழக்கு பார்த்தபடி நிற்க வச்சுட்டு வலது பக்கமாக மூணு முறை, இடது பக்கமாக மூணு முறை சுற்றிட்டு அதை வந்து தூக்கி வீசிடுறது. மூன்று சாலைகள் சேரும் இடத்துல தூக்கி வீசிடுறது. இதை செய்யறதின் மூலமாகவும் உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கிறது. அதாவது சைவ பலியில ஒரு எலுமிச்சை கனி என்பது மூன்று கோழிகளுக்கு சமம். மூன்று கோழிகளை நீங்கள் வந்து பலி கொடுப்பதற்கு சமம் ஒரு எலுமிச்சை கனி பலி. அதே மாதிரி ஆடு பலிக்கு வந்து சமமானது ஊமத்தங்காய் பலி. ஊமத்தங்காயை எடுத்து ரெண்டாக வெட்டிட்டு இந்த அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் தடவிட்டு சுற்றி போடுறது வந்து ஆடு வெட்டுவதற்கு சமமான பலியாக கருதப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு சைவ பலியிலும் ஒவ்வொரு உயிரினங்களுடைய பலியும் உள்ளடக்கமாகும். நான் இப்போ சொல்கிற இந்த விஷயம் என்னன்னா, முட்டை இருக்கு இல்லையா, இந்த முட்டையை வச்சு உங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். கரெக்டாக தை அமாவாசை நாள் அன்னைக்கு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே இதை செய்யுங்க. ஆறு மணிக்கு மேலே அல்லது ஒரு ஆறரை மணிக்கு மேலே கூட சூரியன் முழுவதும் அஸ்தமனம் ஆயிருக்கணும்.
எப்பயுமே திருஷ்டி எடுப்பது என்பது சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகுதான் எடுக்க வேண்டும், சரிங்களா? இப்படி சூரியன் முழுவதும் அஸ்தமனமான பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற நபர் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து வெளியே நிற்க வச்சு கிழக்கு பார்த்தவாறு நிற்க வைக்க வேண்டும். கிழக்கு பார்த்தவாறு நிற்க வைக்கணும். அவங்க வந்து செப்பல் எதுவும் தொட்டுட்டு நிற்கக்கூடாது, வெறுங்காலில் தான் நிற்கணும். நின்னுட்டு ஒரு முட்டையை எடுத்துட்டு அவங்களுடைய தலையிலிருந்து பாதம் வரை அந்த முட்டையை தேய்த்தவாறே மேலிருந்து கீழே அப்படியே நாம் தேய்ச்சிக்கிட்டு உரசிக்கிட்டு அப்படியே வரணும். இது மாதிரி மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே மேலேருந்து கீழேன்னு மூணு முறை உரசிட்டு அவங்களுடைய தலையை வலது பக்கமாக மூணு முறையும் இடது பக்கமாக மூன்று முறையும் சுற்றி அந்த முட்டையை எடுத்துட்டு போயிட்டு மூன்று சாலைகள் இணையும் இடத்தில் உடைத்து விட வேண்டும். முச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று சாலைகள் இணையக்கூடிய இன இடத்தை முச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க அந்த முட்டையை போட்டு உடைத்து விட வேண்டும். இப்படி உடைத்து விட்டு வந்த பிறகு நீங்க யாருக்கு திருஷ்டி எடுத்தீங்களோ அவங்களும் சரி நீங்களும் சரி கை காலை வாஷ் பண்ணிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள போகணும். இது மிக முக்கியம். ஏன்னா சில பேர் திருஷ்டி எடுத்துட்டு அப்படியே அவங்களும் உள்ள போவாங்க, திருஷ்டி எடுக்கப்பட்ட நபர்களையும் அப்படியே உள்ள கூட்டிகிட்டு வருவாங்க. இது வந்து தவறு. திருஷ்டி எப்ப எடுத்து முடிச்ச பிறகும் வீட்டுக்குள்ள அப்படியே போகக்கூடாது. உங்களுடைய கை கால்களை வாஷ் பண்ணிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தான் நீங்க வீட்டுக்குள்ள போக வேண்டும். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துறீங்க அந்த அமாவாசை நாள், அதுவும் இந்த தை அமாவாசை நாளில் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் செய்வினை கோளாறு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய உடலில் விட்டு பரிபூர்ணமாக நீங்கிவிடும். முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் உண்டு. நன்றி, வணக்கம்.